இந்த வக்பு திருத்த சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது, யாரை திருப்திப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாது. எப்பேற்பட்ட சட்டம், இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் விவாதிப்பதற்காக அல்லது பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த போது அந்த அந்த தாக்கல் செய்த போதே இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரே குரலாக எழுந்த அத்தனை திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் அதே போல காங்கிரஸ் கட்சி தோழர்களும் எதிர்கட்சி தோழர்களும் கொடுத்த கூச்சலினால் அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டு மீண்டும் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்ற ஒரு அமைப்புக்கு அனுப்பப்பட்டது. இந்த சட்டத்தில் நிறைய குறைபாடுகள் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட அன்றே இந்த சட்டத்தை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புங்க, பிஜேபி சைட்ல இருந்து பாதி எம்பிக்கள், எதிர்கட்சி தரப்புல இருந்து பாதி எம்பிக்கள் நாங்க அனுப்புறோம், உட்கார்ந்து பேசி இந்த சட்டத்தினால் என்னென்னலாம் தீங்கு நடக்குது, இந்த சட்டத்தினால் என்னென்னலாம் இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை நான் உட்கார்ந்து விவாதிக்கலாம்னு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புனாங்க. ஆனா அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உட்கார்ந்து பேசும்பொழுது ஒரே கருத்தா தான் அங்க எதிரொலிச்சது. அந்த கமிட்டியோட வேலை என்னன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகணும், போய் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களிடமும் மத குருக்களிடமும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளிடமும் உட்கார்ந்து பேசி, இந்த சட்டம் உங்களுக்கு ஏற்புடையதா, இந்த சட்டத்தினால் உங்களுக்கு லாபமா, இந்த சட்டத்தினால் உங்களுக்கு பாதகமா என்பதை கேட்டறிய வேண்டும். அதுக்கு பேர் விட்னஸ் சொல்லுவாங்க. கோர்ட்ல ஏறு விட்னஸ் கேட்கிறாங்களோ அந்த மாதிரி கேட்கணும். ஆனா அப்படிப்பட்ட எதுவுமே நடைபெறவில்லை. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகும்பொழுதும் வந்து குமிஞ்சாங்க, இந்த சட்டம் மனிதருக்கு எதிரான சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று நிறைய விட்னஸ் நிறைய பேர் வந்து சொன்ன பொழுது அரசாங்கம் அதிர்ந்தது. எப்படி இந்த சட்டத்தை ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில ஒழிச்சிடுவாங்க போல இருக்கு, இது என்ன நடக்கும்னு சொல்லி எல்லாம் பண்ண உடனே அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களுமே எதிர்கட்சி எம்பிக்களுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். குரவலை நசுக்கப்பட்டது. உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட எம்பியா இருக்கக்கூடிய திரு திரு ராஜா அவர்கள் திமுக சார்பாக டிசன்ட் நோட் கொடுத்தார். இந்த சட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்கள் விசாரிச்ச வரைக்கும் இந்த சட்டம் எவ்வளவு தீங்கானது என்பதை சொல்வதற்காக ஒரு எதிர்ப்பு நோட்.
அதை கொண்டு போய் தாக்கல் பண்ணோம். கிழித்தெறியப்பட்டது அந்த அந்த நோட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஏற்புடையதல்லன்னு சொல்லி இங்கு காயத்துக்குள்ளாகவே பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை அறிமுகம் செய்தார்கள் இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், பாரதிய ஜனதா கட்சி. ஒரே ஒரு முஸ்லீம் mp கிடையாது இந்தியாவில். நம்ம கஷ்டம் என்னன்னு தெரியாது, நம்ம வலி என்னன்னு தெரியாது. அண்ணன் கூட சொன்னாங்க, பாராளுமன்ற அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசும்போது சொன்னார், அவர் எல்லாமே சொன்னார். ஆனா பெத்த தாய்க்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும். ஆனா அதே மாதிரி ஒரு இஸ்லாமியன் அங்க இருந்திருந்தான்னா அன்னைக்கே தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு பிஜேபி mp கூட கிடையாது அவங்க கிட்ட. இதை எடுத்து சொல்றதுக்கு இல்ல. நாங்களெல்லாம் கதறணும், கழுதும், கத்தணும், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், உணர்ச்சி பழம்பா கொட்டணும். ஆனாலும் கூட இந்த சட்டத்தை அந்த அரசு புல்டோசர் சொல்றது போல அதை அடிச்சு தள்ளி சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டத்தை நாங்கெல்லாம் கண்ணில் தண்ணிகளோட நின்னோம். ஆனா ஒண்ணு, எங்க முதலமைச்சர் அந்த சட்டத்தை நிறைவேற்றிய உடனே அன்னைக்கு மறுநாள் காலையில சட்டசபையில சொன்னார், இந்த தீய கொடிய சட்டத்தை தீயிட்டு கொளுத்துவோம்னு சொன்னார். தமிழ்நாட்டில் நுழைய விட மாட்டோம்னு சொல்லியிருக்கார். ஆகையால எங்க தலைவர் கலைஞர்கள் கண்ணியமிக்க காயிதே மில்லத் ஐயா அவர்கள் தன்னுடைய கடைசி மூச்சு விடும் பொழுது தலைவர் கலைஞர் கையை பிடித்துக் கொண்டு இந்த சிறுபான்மை சகோதரருக்கு நீ உயிரோடு இருக்கும் வரை பாதுகாவலனாக இருக்க வேண்டும் சத்திய பிரமாணம் வாங்கிட்டு உயிரை விட்டார். அந்த சத்தியத்தை காப்பாற்றக்கூடிய வகையில, அந்த சத்தியத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில இன்னைக்கு தலைவர் கலைஞர், அதோட அவருடைய மகன் எங்களுடைய தளபதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா சிறுபான்மை மக்களுக்கு தோளுக்கு தோளாக நிற்கிறார். நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், இஸ்லாமிய சகோதரர்கள் இல்லாத இந்தியாவை நினைத்து பார்க்க முடியுமா? இந்த சுதந்திரத்துக்காக உயிர் விட்ட எத்தனையோ இஸ்லாமியர்கள் பட்டியல் இட முடியுமா? இடாமல் போக முடியுமா? ஆகையால தான் சொல்றேன், இந்த போராட்டம் தொடர வேண்டும், தொடர வேண்டும். இஸ்லாமியர்களை ஒழிக்கக்கூடிய போராட்டம், இஸ்லாமியர்களோட சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய போராட்டம். ஆகையால் இந்த போராட்டம் தொடர வேண்டும். கண்டிப்பாக திராவிட முன்னேற்றம் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சிகள் தங்களுடைய கடைசி தொண்டன் இருக்க வரைக்கும் இந்த போராட்டத்துக்கு உயிர் மூச்சு கொடுப்பார்.